Hello friends, welcome to AkshayAshmi vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி காலையில் சைனாவோட கிளைமேட் இப்படி தான் இருக்குது. பதினாறு டிகிரி போகுது, செம்மையாக குளிருது. வெளியில் விலாகெல்லாம் எடுக்க போக முடியாது. ஸோ என்ன பண்ணலாம், எனக்கும் ஏதாச்சும் செஞ்சு சாப்பிடணும் போல் இருந்துச்சு. அதனால் என்ன இருக்குன்னு இப்படி யோசிச்சுட்டே இருந்தேன். கடலை மாவு தவிர எதுவுமே இல்லை மாவு ஐட்டத்தில். சரி, இதை வச்சு ஏதாவது பண்ணி சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி தான் இந்த போண்டா செய்கிறதுக்கு ஆரம்பித்தேன். அதுக்கு வந்து ஒரு நூற்றம்பது கிராம் கடலை மாவு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் அந்த ஃபிஃப்டி கிராம்ஸ் வந்து பச்சரிசி மாவு. பச்சரிசி போட்டால் தான் அந்த கிறிஸ்பாக வரும். அதனால் பச்சரிசியும் சேர்த்துட்டு பெரிய வெங்காயத்தை நல்லா ஃபைனாக கட் பண்ணி சேர்த்துட்டேன். வெங்காயம் வந்து எவ்வளோ தாராளமாக போட முடியுமோ அவ்வளோ தாராளமாக சேருங்க. அப்போ தான் வந்து இந்த போண்டா நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகா வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துட்டேன். இஞ்சியையும் வந்து ஃபைனாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துட்டேன். இந்த பச்சை மிளகா வந்து காரமாக இருக்காது, அதனால் வந்து காரத்துக்கு வந்து தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிட்டேன். நம்ம ஊரில் பச்சை மிளகா காரமாக இருக்கும்ல, ஸோ அந்த காரமே போதும் போண்டாக்கு. அதுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சம் சோம்பு சேர்த்துட்டு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து சோடா உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு இந்த கலவைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அதை வந்து நல்லா கலந்து எல்லா பக்கமும் எல்லா இன்க்ரீடியன்ஸும் படுற மாதிரி கலந்து வச்சிடணும். இல்லைன்னா அந்த அரிசி மாவு கடலை மாவுலாம் ஒரு ஓரமாக போயிடும். அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை சேர்த்துட்டேன். பச்சை கருவேப்பிலை இருந்தால் சேர்த்துக்கோங்க, கொத்தமல்லி இருந்தாலும் ஃபைனாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு வந்து தனி மிளகாய் தூள் கொஞ்சம் சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி பிசைய வேண்டியது தான். இது வந்து நல்லாவே தண்ணியாகவே பிசையலாம். ரொம்ப டைட்டாக பிசைஞ்சோம் அப்படின்னா போண்டாவும் டைட்டாக இருக்கும். அதனால் கொஞ்சம் நெழுக்கலாகவே பிசைஞ்சு இந்த பக்கம் வர்ற அளவுக்கு கலந்து வச்சிடணும். அப்போ தான் வந்து நம்ம போண்டா வந்து சாஃப்டாக கிடைக்கும். அவ்வளோதான். அதுக்கப்புறம் இதை பொரிச்சு எடுக்கிறதுக்கு பாத்திரத்தில் வந்து தேவையான அளவுக்கு கடலெண்ணெய் ஊற்றிட்டு இது கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அப்படியே கிள்ளி கிள்ளி போட வேண்டியதுதான் எண்ணெயில். ஸோ நான் ஒரு ஆளுக்கு செஞ்சதுனால ஒரே பேட்சில் போட்டு எடுத்துட்டேன். இப்போ நம்ம வீடாக இருந்துச்சுன்னா நிறையா செய்வோம், அதுக்குன்னு வடை சட்டியும் இருக்கும். இங்கே எல்லாமே இண்டக்ஷனில் செய்கிறதுனால இந்த பேன் அந்த மாதிரி இண்டக்ஷன் பேஸ் பேன் தான் யூஸ் பண்ண முடியும். அதனால் இதில் தான் குழம்பு வைக்கணும், இதில் தான் பலகாரம் செய்யணும், எல்லாமே இந்த ஒரு பேனை நம்பி தான் நான் இருக்கேன். ஸோ எல்லாம் போட்டாச்சு, நல்லா உப்பி வருது. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து மெதுவாக திருப்பி விட்டோம் அப்படின்னா அடுத்த பக்கமும் நல்லா வேக ஆரம்பிக்கும். இந்த மாதிரி கலர் வந்து சேஞ்ச் ஆகிட்டே வரும்.
ஒரு ஸ்டேஜில் நல்ல கலர் வந்து ஈவனாக வரும்போது எடுத்துட வேண்டியது தான். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை பொறுத்து எடுக்கணும். இல்லைன்னா வந்து மேலே வந்து நல்ல கலர் மாதிரி இருக்கும், உள்ளே வந்து வெந்திருக்காது. அதனால் இந்த கலர் வந்தோடனே எடுத்து தனியாக ஒரு பாத்திரத்தில் வச்சிட வேண்டியது தான். போண்டா எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்படி தான் என்னோடய மார்னிங் முடிஞ்சு. Thanks for வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங். நல்ல சாஃப்டாக கிறிஸ்பாக சூப்பராக மழைக்கு எதமாக போண்டா ரெடி.